ஏன் நான் கேட்பேன், நான் சத்தியமா கேட்பேன் இருந்தா.
அவர் இருந்திருந்தா கேட்டிருப்பாரு.
ஏங்க அவங்க அரசியல் வேற மாதிரி, ஏங்க அவங்க அரசியல் வந்து சேர்க்கறாங்க, ஜாதி சேர்க்கறாங்க. எங்க சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் சொல்ல வந்தேன். இருப்பா இருப்பா சொல்ற கேளுங்க, எல்லாம் பேசக்கூடாது.
கதைக்குங்க கதைக்குங்க. நீங்க பிரஸ் மீட்டிங்ல அதெல்லாம் கேட்டீங்கன்னா
அது பூஜை ஆரம்பத்திலே கேட்கக்கூடாதுல்ல இந்த கேள்விய.
இருப்பா இரு இரு இருப்பா 3 மாசம்
இது ஒரு கான்ட்ரவர்சா மாதிரி
அனைவருக்கும் வணக்கம். என்னோட அடுத்த படம் healer படத்தோட பூஜையில் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து சுப்பையான ப்ரொடியூஸ் பண்ணுறாப்புல. தனுஷ் ராஜ்குமார் அவர் தான் டேரக்டரு. சார் சொன்ன மாதிரி ஒரு மெடிக்கல் கண்டென்ட் தான் இது. மெடிசன் எந்த அளவுக்கு இருக்குது, மருத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து ஒரு சொசைட்டிக்கு சொல்ல வர ஒரு மெசேஜ் தான் அந்த படம். ஸோ இந்த படத்தில் என் கூட சாரு நடிக்கிறாங்க. சாரும் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. ஸோ Subramaniam Siva சாரும் நடிக்கிறாரு. அப்புறம் Dheena அண்ணன், மைம் கோபிண்ணா, அந்த மாதிரி நிறைய பேர் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள்.
ஹாய், என்னோட நேம் ஷார்மிஷா. ஸோ healer மூவின்றது ஒரு உண்மையிலே சொல்ல ஸ்டோரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரும் ரொம்ப நல்லா நரேட் பண்ணார். ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி உங்களோட பிளெஸிங்ஸு எல்லாமே கிடைக்கணும். Thank you so much.
இல்ல. மில்லியன் கணக்கா இதுக்கு பேரு ஜோக்கா அப்படின்னு சொன்ன நெல்லை சாலமன் 800 படம் டப்பிங் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். சார் படம் கூட நான் தான் டப்பிங் ஆர்டிஸ்ட் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். அப்போ கூட பிரபலம் ஆகலை. இப்போ சந்தோஷமா இருக்கு. தயாரிப்பாளர் வந்து எங்க உறவினர், ஹீரோ வெற்றியும் உறவினர், தனுஷ் எனக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ரைட்ரு ஜெகன்மோகன். எல்லாருமே இந்த டீம் ஜெயிக்கணும். அதுக்காக
இரு இரு, இது அரசியல் கேட்காதீங்கன்னு சொல்ல நான் சொல்ற கொஞ்சம் புரிஞ்சுங்க. இது சினிமா. அவர் வந்து இப்போ கோடி படம் போட்டு படம் எடுக்கும்போது நம்ம அரசியல் படம் டென்ட் மாறி போகுது. ஒன்று இது இது இரு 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 இருப்பா இரு. இதே போன மாதிரி இதே கோயில் இருங்க, இருப்பா இருப்பா சொல்ற கேளுங்க, எல்லாம் பேசக்கூடாது.
இல்ல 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 ஏங்க அது கதைக்குங்க கதைக்குங்க. நீங்க பிரஸ் மீட்டிங்ல அதெல்லாம் கேட்டீங்கன்னா
அது பூஜை ஆரம்பத்திலே கேட்கக்கூடாதுல்ல இந்த கேள்விய.
இருப்பா இரு இரு இருப்பா 3 மாசம் இரு, 3 மாசம் முன்ன இரு, கோட்டில இரு இரு 3 மாசம் முன்ன இதே கோயில்ல படம்
இது ஒரு கான்ட்ரவர்சா மாதிரி. ரைட் ரைட் ரைட்
அண்ணா உட்காருங்க.
ஒண்ணு
உட்காருங்க, உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
இல்லப்பா கேட்க சொல்லல. ஆஹா தவிர சினிமா பத்தி கேளுன்னு சொல்ல வரேன். அல்ல இல்லைங்க, அரசியலை பத்தி கேட்கறதுக்கு போது அது அரசியல்லாம் கேட்கலாம். இப்ப நான் தவிர்க்கலங்க உங்களை. என்ன காரணம்
சார், இந்த படத்துக்கு மத்திய அரசு தவையும் தேவை, மாநில அரசு தயவும் தேவை.
தேவை? நான் என்ன சொன்னேன்?
அதனால ஏதாவது கான்ட்ரவர்சா ஏதாவது போட்டு அது தீ பரவிடாம
இருங்க கேளுங்க, நான் கேட்கணும்னு சொல்லல. ஒரு ஹீரோ பத்தி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க.
மாறி போயிடும்ல,
ரெண்டு ஆட்சியும் உடைய தயவும் தேவைப்படுது.
ரெண்டாவது இருங்க இருங்க, ஒரு நேரத்துல இருங்க, ஒரு நேரத்துல இருங்க.
சினிமா இது.
தந்தி, தினத்தந்தி, தினகரன், மாலை மலை இப்படி எல்லாரும் கேட்டாங்க. நான் கேட்கல சொல்லல, அவங்க சினிமா பத்தி தான் கேட்டுருந்தாங்க அன்னைக்கெல்லாம்.
10 நிமிஷம், 10 நிமிஷம்.
அதுதான் சொல்ல வரேன்.
சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க இதே வந்து ரஞ்சித் சார் கிட்டயும் மாரி செல்வராஜ் கிட்டயும் மற்ற நிறைய பேர் நிறைய டேரக்டர் வந்து அரசியல் பேசுறாங்க சினிமா மேடை.
ஆமாம் சார், அது அவங்க ஆமாம்.
இருக்கு சார், இருங்க இருங்க. ஏன் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து நீங்க மேடையில் பேசும்போது நீங்க அதெல்லாம் பேசுன்னு கேட்க கூடாது. நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
ஏன்
எங்களை மட்டும் ஏன் கேக்குறீங்க?
அவர் இருந்திருந்தா கேட்டிருப்பாரு.
நான் கேட்பேன், நான் சத்தியமாக கேட்பேன் இருந்தா.
இருங்க, நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க தவிர்த்து சொன்னீங்க, நாங்க அமைதி ஆயிட்டோம்.
ஏங்க அவங்க அரசியல்னா வேற மாதிரி, ஏங்க அவங்க அரசியலும் சேர்க்குறாங்க, ஜாதி சேர்க்குறாங்க. எங்கள் சங்கம் அப்படி சேர்க்கலைங்க தான் நான் சொல்ல வந்தேன்.
நாங்க கேள்வி கேட்டது நான் அவரு தவிர்த்த உடனே நாங்க கம்முன்னு போயிட்டோம்.
புரிஞ்சு சார்? நீங்கள் அரசியல் சங்க ஜாதி ஒன்று சேர்க்குறீங்க. நாங்கள் அரசியலும் கேட்கல, ஜாதியும் கேட்கல. எங்களோட சினிமாவுக்கு தான் இதை லட்சியமாக சொன்னோம். அதனால தான் சொல்ல என்ன, நான்லாம் 30 வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுனால அன்னைக்கு இரு சுப்பையா, அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினகரன், மாலை மலர், மாலை முரசு இப்படி பல பேப்பர்ல இருந்தப்ப அவங்க வந்து அந்தந்த இதை ஹீரோ ஹீரோயின் வந்து பேட்டி கேட்பாங்க.
சார், அவங்க எல்லாம் அரசியல் சமுதாயத்தை வச்சு அரசியல் பண்றது இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அரசியல் கேட்காம தான் சொல்ல வந்தார். வேறு யாரும் தப்பா நினைக்கணும்.
நண்பர்களே, அனைவருக்கும் நன்றி.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நண்பர்களே. தயவுசெய்து
இதான் அதுக்கு தான் இதுதான் சொல்ல வந்தேன். அரசியல் தான் இப்போ சொல்ல முடியாது மோகனே.
நீங்க பேச போறீங்களா?
அரசியலுங்கிறது ஜாதியும் ஒன்று சில எங்களுக்கு அப்படி கிடையாது.
இல்ல இல்ல, போதும் போதும் போதும்.
இந்த படத்தில் வந்து எனக்கு ரோல் கொடுத்ததுக்கு வந்து தனுஷ் ராஜ்குமார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதாவது ஒவ்வொரு படமாக தான் வந்துகிட்ருக்கு, அதிகமாகலாம் வரல. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறையா நிறைய படம் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. நம்ம ஓப்பனாக சொல்லியிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஹார்ட் ஒர்க் இருந்தாக்கா வந்து எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமலும் எந்த ரெக்கமெண்ட் இல்லாமலும் ஜெயிக்கலாம். ஹார்ட் ஒர்க் மட்டும் எல்லோரும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காலம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக போயிடுச்சு. எல்லாருமே வந்து தேட்டரில் அதிகமாக படம் பார்க்குறத விட இன்றைக்கி ஃபோன்லேயே எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா 8 நிமிஷம் வீடியோ யூடியூப்பில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்னு ஒன்று வந்துச்சு, 15 செகண்டு. அந்த 15 செகண்ட் உனக்கு டைம் தரேன், அதில் நீ ஏதாவது பண்ணி என்னை சிரிக்க வை, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, நான் பார்க்குறேன். இன்னும் காலம் போக போக உனக்கு ஒரே ஒரு செகண்டு தான் டைம் தருவேன், ஏதாவது ஒன்று பண்ணு, இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன். அப்படிலாம் வந்துடும் காலம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாங்கிறது வேறு, சினிமா துறைங்கிறது வேறு. இதை வந்து எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே ஒன்றா கலக்கு, அது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பார்த்துடக்கூடாது. ஏன்னா சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணாங்களும் அவங்க வந்து ஆர்டிஸ்ட் அவங்க, சரிங்களா. இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அப்படியே காலரை தூக்கி விட்டு அவங்க எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தாலுமே அது வந்து அது ஒரு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சினிமா
நீங்க என்ன சொல்ல வரீங்க கரெக்டா சொல்லுங்க. சுத்தி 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 ஒன்னும் படத்தை பத்தி சொல்றீங்க, இல்ல ஏதாவது கரெக்டா சொல்லுங்க.
கருத்து படத்தோடைய healer படத்தை பற்றி பேசி வெற்றி அடையணும். இதுக்காக தான் உட்காந்துருக்கிறேன். யூடியூப்பை விட்டுரு, அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் விட்டுல.
இப்ப படத்தை இல்ல இல்ல சொல்ற விஷயத்தை கரெக்டா சொல்லுங்க, ரொம்ப லென்த்தா போகாதீங்க.
நீ படத்தோட பற்றி பேசுப்பா, படத்தை
இல்லை
ஏன்னா ஒரு நிமிஷம்ன்றீங்க, ஒரு செகண்ட்ன்றீங்க.
பற்றி பேசுப்பா. ஆமாம், நீ படத்தை பேசு விடுப்பா, அது எல்லாமே அதில் அது வேணாம், அது வேணாம்.
இப்ப நீங்களும் யூடியூப்ல தான் வந்திருக்கீங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க? யூடியூப்ல இருந்து தப்புன்றீங்களா
இல்லை
படத்தை பற்றி பேசு. Kaathu கருப்பு இந்த படம் வெற்றி அடையணும்ப்பா. இந்த படத்துக்கு எல்லாம் உட்காந்து உழைக்கிறாங்க, கஷ்டப்படுற பேசுப்பா, பேசு.
சார்? இருங்க சார், இருங்க,
பேசுங்க. இல்லை, அவர் உட்காந்து சொல்ல வராரு.
இல்லைப்பா, அது இல்லை,
இல்லை இல்லை
ஆமாம், ஓகே, நான் ஒரு நிமிஷம்
அது லேட் ஆகுது, அதனால தான் நாங்கள் தான் பிடிக்கிறோம்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
பேச பேச.
சரி சாட்டா சொல்லு.
எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா படத்தை பற்றி வந்து தெளிவாக நான் பேசிட்டேன்னா அப்புறம் நான் Kaathu karupu kalai இல்லைன்னே நினச்சிருவாங்க. சம்மந்தம் இல்லாத பேசினா தான் Kaathu karupu kalai அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க.
படம் பார்க்கணும்.
அதனால தான் என்னுடைய அடையாளத்துக்காக நான் இதை பேசிகிட்டு இருந்தேன்.
வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி ரைட்டு,
படம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறணும். எல்லாருமே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி வந்து நல்ல நல்ல கதைகள் வச்சு இந்த மாதிரி சார் மாதிரி நல்ல கதையாக சூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கதையை கொடுத்தாக்க கண்டிப்பாக படம் வந்து வெற்றி காணும்.
ஹோட்டலில் போய் பாருங்க.
அதே மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து காமெடிங்கிற இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணணும். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து காமெடி தான் போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து சினிமான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காமெடி இருக்கும், பாட்டு இருக்கும், அங்கே ஃபைட் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், இது எல்லாம் சேர்ந்தது தான் சினிமா. சோசியல் மீடியாவில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ஒன்றே ஒன்று தான் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து என்டர்டைன்மெண்ட் அதிகமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து யூடியூப்பில் இப்படி சும்மா தள்ளி விட்டாலே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, 24 மணி நேரமும் சிரிக்கலாம், அந்தளவுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியனா வரணும்னா, ஒரு இடத்த பிடிக்கணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் சென்டிமெண்ட்லாம் கிடையாது. எங்கேயாவது சோசியல் மீடியாவில் அப்படி இன்ஸ்டா தள்ளி விட்டோன்னே யாராவது அள வச்சுட்டு இருக்காங்களா? உட்காந்து யாராவது ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களா? கிடையாது. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வீதிக்கு வீதி இன்னைக்கு வந்து எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையுமே யூடியூப் இருக்குது. அதை தாண்டி தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியான ஒரு இடத்த பிடிக்கணும், அது என்னுடைய ஆசை.
விழும்டா, செம்ம அடி விழும். ஆமா, ஏய் 39 வயசு எருமையே எங்க வீட்டுல அடி வாங்க நாளை அம்மா கூட பிறந்திருக்கானே.
வெற்றிவேல் முருகனுக்கு, Vetri பட இயக்குனருக்கு, திருப்பாச்சி இயக்குனருக்கு, எஜமானுக்கு, சின்ன கவுண்டருக்கு.
டேய், நீ யார்றா? நீ.